Surya Xavier, இந்த பேர் நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. சூர்யா சேவியர் நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர், வரலாற்று தெரிந்தவர், அகழ்வாராய்ச்சியும் தெரிந்தவர், தொன்மங்களையும் தெரிந்தவர். அவர் பேசியது பல நாட்களாக நான் கேட்டு வருகிறேன். அதில் இன்று குறிப்பிட்ட விஷயங்கள் ரெண்டும் தனித்தனியாகத்தான் நான் பேசப்போகிறேன். ஏனென்றால் வரலாற்றை உண்மையான நிகழ்ச்சிகளை ஆதாரங்கள் இருந்தாலும் அதை மாற்றி வருகின்றனர், மாற்றி எழுதி வருகின்றனர், பொய்யான தகவல்களை பரப்பி வருகின்றனர். சரி, அப்படி என்றால் எதை பற்றி என்றால் சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம். சிந்து சமவெளி என்பது ஹரப்பா, மொஹஞ்சதாரோ தற்போது பாகிஸ்தானில் இருக்கிறது. அதுபோல இந்த கீழடி என்ற இடம் வைகை நதி சமவெளியில்தான் இருக்கிறது. அந்த தூத்துக்குடி போகிற வழியில் இருக்கிறது. சிந்து சமவெளியின் நாகரிகம் three thousand B C E before Christ. இது எயிட் ஹண்ட்ரட் பிசிஇ, அதாவது கௌதம புத்தர் பிறப்பதற்கு முன்பு. ஒரு ஞாபகமாக நம்ம வச்சுக்கலாம். அது கரிம பகுப்பாய்வு மூலம்தான் அந்த காலத்தை அவர்கள் கணக்கிட்டுள்ளார்கள். அதற்கு முன்பே இருந்திருக்கும். இந்த ரெண்டு வெளிக்கும், சிந்து சமவெளிக்கும் கீழடி நாகரிகத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை, அது தொட்ட இடம் இது முடிந்த இடம் என்று தமிழில் டாக்டர் பட்டம் பெற்ற ஒரிசா பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்வார்கள். வரலாற்றுச் சான்றுகளோடு, அதாவது சங்க இலக்கியத்திலிருந்து மேற்கோளை எடுத்து அவர் சொல்லுவார். அது ஒன்று. இரண்டாவது, சூர்யா சேவியர் அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இன்று ஈவினிங் தான் படித்தேன். அது சொல்லக்கூடிய விஷயம், சிந்து சமவெளி நாகரிகத்தில் அல்ல சிந்து சமவெளியில் அந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த கல் பிரிக்ஸ், அதுவும் இந்த கீழடியில் அகழ்வாரின் போது கிடைத்த கல்லும் ஒரே அளவில் இருக்கிறது. அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஒரே அளவில் இருப்பது. அங்கே எந்த யார் அந்த கல்லை தயாரித்தாரோ அதே தொழில்நுட்பம் உள்ள அவருடைய பின்னோடிகள் அவர்கள்தான் அதே கல்லையும் அதே அளவில் அவர்கள் கட்டியுள்ளார். இது ஒரு பெரிய ஆதாரம், ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கக்கூடியது. இது சூர்யா சேவியர் சொன்ன தகவல். அதனுடைய லிங்கை நான் தருகிறேன், நீங்கள் அதை பார்த்து முழுவதும் சுமார் ஒரு ஒரு மணி நேரம் அந்த அவருடைய பேச்சு இருக்கும், அதை தெரிந்து கொள்ளலாம். இது ஒன்று.